முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்கயதே தெய்கிரிம் யக்கருபா தமகம் வந்தே பரமானந்த மாதவம் ஆன் தேவுடு அருள் உண்டே ஊமகுடம் கூட திடுண்டாம். இக்கட கிருஷ்ணர் அருள் நின்சால் ஊமையை பேச்சில் வல்லவனாக ஆக்குகிறதாம் முடவனை கூட மலையை தாண்ட செய்கிறதாம் அமாதர உண்ட பரமானந்த ஸ்வரூபமான அந்த மாதவனை நான் வணங்குகிறேன் அவளத்தோட கிருப நெஞ்சு இந்த மிராக்கல்ஸ் ஏமி கவுண்டேன்னு நடிச்சு மாதவ அட்லான் அந்திரி தெளிசுன்னு கிருஷ்ணர்த்தோட இங்கோ பேர் மா அட்லாண்ட லக்ஷ்மி அதை இந்த அந்த செல்வங்களுக்குன்னு வளங்களுக்குன்னு அதிபதி தவ அட்லாண்ட பதி கணவர் ஆகையால் ஏமர்த்தம் மா தவ என்றால் லக்ஷ்மியின் கணவர் லேது அட்லாண்ட அந்த ஐஸ்வர்யங்களுக்குன்னு அதிபதி அது மட்டும் காது கிருஷ்ணர் ஆனந்த ஸ்வரூபர் ஆ ஆனந்த ஸ்வரூபரான அந்த ஸ்ரீகிருஷ்ணரை அந்த மாதவனை நான் வணங்குகிறேன் நமஸ்கரிக்கின்றேன்